மரியாதை.
Hi everyone, welcome back to my channel.
சும்மா உங்களை வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க, அதான் திட்டினேன்.
இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ராமேஸ்வரம் கோயில் வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
இல்ல பிடிச்சவங்களுக்கு யாராவது திட்டுவாங்களா என்ன? அதுதான் இது பாயிண்ட். வாங்க.
அதை பற்றினா கொஞ்சம் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம்.
நீங்க மோகன் சாரோட கிழிஞ்சல்கள் படம் பாத்தீங்களா?
வாங்க பார்க்கலாம்.
அந்த படத்துல மோகனுக்கு பூர்ணிமாவை பிடிக்கும்னு அவர் என்ன டைரக்டாவா போய் சொன்னாரு?
நாங்கள் மார்னிங்கே எழுந்து எழுந்து போயிட்டனால டீ குடிச்சிட்டு அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கோம்.
அவர் அப்படியே அவங்கள திட்டி இன்டைரக்டா ஹேல் பண்ணி அதுக்கப்புறம் போய் சொன்னாரு.
இப்போ வந்து ராமேஸ்வரம் பக்கம் கொஞ்சம் நெருங்கிட்டோம்.
நாங்க.
இந்த ராமேஸ்வரம் வந்து எந்த மாவட்டத்தில் இருக்குன்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. இது வந்து எங்கன்னா பாம்பன் தீவில் இருக்குது. தீபகற்ப பகுதியோட இந்த பாம்பன் பாலம் வந்து இந்த தீவை வந்து இணைக்குதாம். அதுக்கப்புறம் வந்து இலங்கை மன்னரோட தீவு வந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இது வந்து வாரணாசிக்கு இணையான, அதாவது வாரணாசிக்கு ஈக்குவலாக இந்த இடம் வந்து புனித வ வழிபாட்டு தலமாக அமைஞ்சிருக்காம். அதனால் வந்து இந்துக்கள் வந்து இதை வந்து ரொம்ப புனிதமாக கருதுகிறாங்க. இது இந்தியாவில் நான்கு திசைகளில் உள்ள சார் தாம் எனப்படும் நான்கு புனித தலத்தில் இது வந்து ஒன் இது வந்து ஒன்றாக இருக்காம். இந்து தொன்மையில் ராமர் இலங்கையிலிருந்து தனது மனைவியை வந்து மீட்க இங்கிருந்தான் பாலம் அமைத்ததாக நம்பப்படுகிறது. இலங்கை ராமநாத சுவாமி கோயில் சிவனுக்குரிய கோயில். இங்கே ராமர் வந்து இங்கே சிவனை வழிபட்டதாக நம்புகிறாங்க. இக்கோயிலில் வந்து இந்து சமயத்தோட ரெண்டு பிரிவான சைவம் வைணவம் இரு சமயத்திற்குமே இந்த கோயில் வந்து முதன்மையாக உள்ளதாம். சோழ மன்னர் ராஜேந்திர சோழன் ஆட்சியில் சில காலம் வந்து இந்த ராமேஸ்வரம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் யாருக்குன்னா யாழ்ப்பாண அரசு கட்டுப்பாட்டில் இந்த தீவு இருந்துச்சாம். யாழ்ப்பாண அரசர் சேது காலன் என அழைக்கப்பட்டார். இவர் தான் வந்து இந்து இந்து சமய மன்னர்களான அவர்கள் வந்து ஆட்சியில் கோயிலை வளப்படுத்தினாங்க. அவரது காசுகளிலும் லட்சணைகளிலும் சேது என்ற அடையாளம் பயன்படுத்தப்பட்டு வந்தது. அடுத்து இப்போ எங்கே வந்துட்டோம்னா பாம்பன் பாலம். இதுதான் பாம்பன் பாலம். இது வந்து இது வந்து கடல் வழி தொடருந்து பாலமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு திறக்கப்பட்ட இந்த கடல் பாலத்தில் கப்பல்கள் செல்வதற்கு ஏதுவாக நடுவில் திறக்கும் கத்திரி வடிவ தூக்குகள் அமைந்துள்ளன. ஏறத்தாழ டூ பாயிண்ட் த்ரீ கிலோமீட்டர் நீளமுள்ள இது இந்தியாவின் முதல் கடல் பாலம் ஆகும்.
ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மும்பையில் உள்ள பாந்த்ரா ஒர்லி கடற்பாலம் திறப்பதற்கு முன்பு வரை இது இந்தியாவின் மிக நீளமான கடல் பாலமாக இருந்தது. பாம்பன் தொடருந்து பாலத்திற்கு அருகில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு சாலை போக்குவரத்து பாலம் திறக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் தற்போதுள்ள பாலத்திற்கு அருகில் ஒரு புதிய பாலத்தை கட்டும் பணி தொடங்கியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பரில் கடல் அரிப்பின் காரணமாக தொடருந்து பாலம் பலவீனமடைந்ததால் பாலத்தின் மீது தொடருந்து போ போக்குவரத்து முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது. இந்த பாலம் கட்டப்பட்ட போது இதன் மீது ஒரு குறுகிய அகலம் கொண்ட, அதாவது மீட்டர் கேஜ் ரயில் பாதை அமைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இந்த பாதை அகல ரயில் பாதையாக மேம்படுத்தப்பட்டது. இந்த ரயில் பாதையானது இந்தியாவின் பிரதான நிலப்பரப்பையும் பாம்பன் தீவையும் இந்த பாலம் வழியாக இணைக்கிறது. முன்னதாக இந்த ரயில் பாதை பாம்பனை அடைந்ததும் இரு பாதைகளாக பிரிந்து ஒன்று ராமேஸ்வரம் நோக்கி சென்றது, மற்றொரு கிளைப்பாதை தனுஷ்கோடியில் முடிவடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு சூறாவளியின் போது தனுஷ்கோடிக்கான ரயில் பாதை முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. இப்போ நாங்கள் அடுத்து எங்கே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோன்னா ராமேஸ்வரம் கோயிலுக்கு போகிறதுக்காக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். பாம்பன் பாலத்தை பார்த்து முடித்ததுக்கப்புறம் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோயில் தேவார பாடல் பெற்ற தலங்கள் பாண்டிய நாட்டு தலங்களில் ஒன்றாகும். சம்பந்தர், அப்பர் ஆகியோரின் பாடல் பெற்ற இத்தலம் தமிழ்நாட்டின் எங்கே இருக்குன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ளது. இந்தியாவில் உள்ள பன்னெண்டு ஜோதிர்லிங்க தலங்களுள் ஒன்றாக இது கருதப்படுகிறது. இத்தலத்தில் ராவணனை கொன்ற பாவம் தீர ராமன் வழிபட்டார். இக்கோயிலின் மூலம் பெயர் பெற்ற ராமநாத சுவாமி அம்மன் பெயர் பர்வத வர்த்தினி. இந்த கோயிலோட மூலவர் யாருன்னு பார்த்தா ராமநாத சுவாமி ப்ளஸ் சிவபெருமான். சீதையால் உருவாக்கப்பட்ட மணல் சிவலிங்கம். இது கட்டப்பட்ட நாள் ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி நூறு முதல் ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன். அமைத்தவர் யாருன்னா முற்கால பாண்டியர்களின் மூதாதையர்கள். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா மதுரையில மதுரையிலேருந்து கிழக்கே நூற்றி அறுபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வங்காள விரிகுடா கடற்கரையில் ராமேஸ்வரம் என்னுமிடம் இருக்குது. இந்த கோவிலோட தல வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னா ராவணனிடமிருந்து சீதையை மீட்க ராவணன் ராவணனிடம் போர் புரிந்து அவனை கொன்றார் ராமன். ராவணன் பிராமணன் ஆதலால் ராமனுக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் வரக்கூடாது என்பதற்காகவும் ராவணனை கொன்ற பாவத்தினை நீங்க ராமன் மணலால் ஆன லிங்கத்தை வைத்து பிரதிஷ்டை செய்தார். எனவே ராமனே ஈஸ்வரனை வணங்கியதால் இக்கோயில் மூலவர் சிவபெருமானுக்கு ராமநாத சுவாமி என்றும் ராமேஸ்வரம் அதாவது ராம் ராம ஈசுவரம் என்று பெயர் பெற்றது. இங்குள்ள அக்னி தீர்த்தத்தில் நீராடி ராமநாதரை வழிபட்டால் பாவங்கள் நீங்கி வாழ்வு வளம் பெறும் என்பது இந்து தர்ம நம்பிக்கையாம்.
Don't fly too high.
Be sure to keep the ground in sight.
இப்போ எங்கே வந்துட்டோம்னா இந்த கோயிலுக்கு முன்னாடி இருக்க அந்த கடலில் குளிக்கிறதுக்காக வந்துட்டோம். இது வந்து காசி ராமேஸ்வரம் யாத்திரை செல்பவர்கள் முதல்ல ராமேஸ்வரத்தில் உள்ள அக்னி தீர்த்தத்தில் நீராடணும். அந்த இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். மணல் மற்றும் தீர்த்தம் எடுத்துக்கொண்டு காசி சென்று கங்கை தீர்த்தத்தில் மணலை போட்டுவிட்டு காசி விஸ்வநாதருக்கு அக்னி தீர்த்தத்தை அபிஷேகம் செய்து காசியிலிருந்து கங்கை தீர்த்தம் எடுத்து வந்து ராமநாதருக்கு அபிஷேகம் செய்ய வேண்டுமா. இப்போ பாருங்கள், இந்த கடலில் தான் குளிச்சிட்ருக்கோம். எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பாருங்கள். செம்ம கும்பலாக இருந்தது. இப்போல்லாம் ரொம்ப காற்றாகவும் காற்று அடிச்சிட்டு இருந்தது, மழை வர மாதிரி இருந்தது. தோஷம் எது நிவர்த்தி பண்ணோம் அப்படின்னாலும் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதா இருந்தாலும் அங்கே வந்து நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. அவங்க வந்து செஞ்சு தந்துடுவாங்க. அந்த தண்ணியில் நான் குளிச்சுட்டு மறுபடியும் கோயில் போயிட்டோம். கோயில் வீடியோலாம் எடுக்க முடியலை அவங்களோட இல்லை. அதனால் அங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அம்மன் சன்னதி. இங்கு கோயில் கொண்டுள்ள அம்மன் பெயர் பர்வத வர்த்தினி அம்மன். பர்வத வர்த்தினி அம்பிகை பீடத்திற்கு கீழே ஆதிசங்கரன் நிறுவிய ஸ்ரீ சக்கரம் உள்ளது. சக்தி பீடங்களில் தலம் சேது பீடம் ஆகும். அம்பிகைக்கு சித்திரை பிறப்பன்று மட்டும் சந்தன காப்பு அலங்காரம் செய்கின்றன. அம்மன் சன்னதி பிரகாரத்தில் வீடணம் அமைத்த ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட கோலத்தில் பெருமாள் காட்சி தருவார். அம்பாள் சன்னதியில் அஷ்டலட்சுமி மற்றும் மேற்கு நோக்கிய சண்டிகேஸ்வரி ஆகியோர் உள்ளனர். முதல் பிரகாரத்தில் சீதை அமைத்த மணல் லிங்கத்திற்கு ராமர் பூஜை செய்யும் சன்னதி அமைந்துள்ளது. அடுத்து படி இலிங்க பூசை. கர்ப்பகிரகத்தில் உள்ள ஆதிசங்கரர் பிரஸ் பிரதிசுடை செய்த படிக லிங்கத்திற்கு நாள்தோறும் காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை பாலாபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்த டயத்தில் வந்து காலைல போனால் தான் பண்ண முடியும், அந்த படிலிங்க பூசை பண்ண முடியும். சன்னதி பல்லாயிரக்கணக்கான ருத்ராட்சங்கள் சேர்ந்து பின்னப்பட்ட பந்தலில் நடராசர் காட்சி தருகிறார். யோக கலையில் தேர்ச்சி பெறவும் நாகதோஷ நிவர்த்தியாகவும் இந்த சன்னதியில் நாக வடிவில் உள்ள பதஞ்சலி முனிவரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். இரு லிங்கங்களுக்கு மத்தியில் சரஸ்வதி, சங்கரநாராயணர், அர்த்தநாரீஸ்வரர், ஏகாதச ருத்ரலிங்க சன்னதிகள் அமைந்துள்ளன. அடுத்து மூன்றாம் பிரகாரம் என்னன்னு பார்த்தா, கோயிலின் பிரதிஷ்டை பெற்ற மூன்றாம் பிரகாரத்தின் தற்போதைய ஆயிரத்தி இரநூத்தி பன்னிரெண்டு தூண்களுடன் கூடிய இந்த பிரகாரம் அறுநூத்தி தொண்ணூறு அடி நீளமும் நானூற்றி முப்பத்தஞ்சு அடி அகலம் இருபத்தி ரெண்டு அடி உயரம் அமைந்துள்ளது. இப்போ அடுத்து நாங்கள் கோயிலில் சாமியை பார்த்துட்டு எங்கே போயிட்டுருக்கோம்னா இப்போ தனுஷ்கோடி தான் போயிட்டுருக்கோம். இது வந்து இந்தியாவோட கடைசி சாலை மற்றும் கடைசி நிலம் தனுஷ்கோடி என்று அழைக்கப்படுது. தனுஷ்கோடி வந்து தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பாம்பன் தீவோட தென்கிழக்கு பகுதியில் உள்ள புயலால் அழிந்த ஒரு நகரமாகும். இப்போ நம்ம வீடியோலேயே பார்க்கலாம் பாருங்கள், எல்லாம் வந்து இடிஞ்சதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி நிலம் வந்து இருக்கும், பார்க்கலாம்.
இது பாம்பனுக்கு தென்கிழக்கே ராமேஸ்வரத்திலிருந்து எத்தனை கிலோமீட்டர்? இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்கு வங்கக்கடலும் இந்திய பெருங்கடலும் கூடுமிடம் புகழ் பெற்றது. இங்கு குளித்தால்தான் காசி யாத்திரை முடிவுறுவதாக இந்துக்கள் நம்புகின்றனர். தனுஷ்கோடி என பெயர் வந்தது ஏன் அப்படின்னு பார்க்கலாம். வில் என்றால் தனுஷ் என்று பொருள். வில்லை போன்று வளைந்த கடற்கரையை கொண்டிருக்கிறது. கோடி என்பது முனை, வானை தொடும் முனை கோடு. அதுபோல கடலில் அமைந்துள்ள நில முனை இந்த கோடி. இதுவே தனுஷ்கோடி என பெயர் வர காரணமாயிற்று. வந்து பரபரப்பான துறைமுகம். ஒரு காலத்தில் வந்து முக்கிய துறைமுகமாக விளங்கிய இடம். இலங்கைக்கும் இந்தியாவுக்குமான வியாபார தொடர்பாக இந்த நகரமே இருந்துச்சு. தொழில் நிமித்தம் தமிழகம் முழுக்க இருந்து ஏராளமானோர் இங்கு வந்து செல்வார்கள். இந்தியா வழியாக இலங்கை செல்ல விரும்புவோர்களுக்கென அந்நாளில் போ போட்மெயில் சர்வீஸ் இருந்தது. ரயில் மற்றும் கப்பல் வழி பயணமான இதில் சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படும் ரயிலில் தனுஷ்கோடிக்கு முதலில் வர வேண்டும். அங்கிருந்து இலங்கைக்கு செல்ல தயாராக இருக்கும் இர்வின் கோஷன் என்ற கப்பலில் பயணித்து இலங்கையை அடையலாம். இந்த பிளேஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் வீசிய அந்த புயல் தனுஷ்கோடியை சின்னாபின்னமாக்கியது. ரயில் நிலையம், அஞ்சலகம், கோயில், தேவாலயம், நகரி மற்றும் அரசு அலுவலகங்கள் என்று ஒன்று கூட வந்து புயலுக்கு தப்பவில்லை. எல்லாமே அழிஞ்சிருச்சு. இந்த கோர விபத்தில் வந்து ரெண்டாயிரம் பேர் வரை உயிரிழந்தனர். அதன் பின்னர் தமிழக அரசு இந்த ஊரை வாழ தகுதியற்றதாக அறிவித்தது. அப்புறம் ராமேஸ்வரம் கோயிலுக்கு வரவங்கெல்லாம் இதை வந் இந்த இடத்துக்கு வராமல் இருக்க மாட்டாங்க. இதை வந்து சுற்றுலாத்தலமாகவும் வச்சு கடற்கரைக்கு இங்கே வந்துட்டு தான் போவாங்க. ராமேஸ்வரம் கோயிலிருந்து தனுஷ்கோடிக்கு அரிச்சல் முனை வரை பேருந்துகள் இயக்கப்படுகிறது. நாற்பத்தஞ்சு நிமிடத்திற்கு ஒரு பேருந்து இருக்காம். இதனால் சுற்றுலா பயணிகள் பெருமளவில் தனுஷ்கோடிக்கு வந்து செல்கின்றன. இது பார்க்கவும் அழகாக இருக்குங்க. அங்கே போனால் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும், அமைதியாக இருக்கும், என்ஜாய் பண்ணலாம். ஆனால் நாங்கள் போனப்போ வந்து செம்ம காற்று, தூறல் வேறு போடவும் எங்களால் என்ஜாய் பண்ண முடியல. ஃபுல்லாக அங்கே இருக்க முடியாமல் உடனே கிளம்பிட்டோம். ஏன்னா சுனாமி வந்த ஞாபகம் வந்தது, அதனால் பயந்துட்டு கிளம்பிட்டோம். அடுத்து தனுஷ்கோடியோட சிறப்பு அம்சங்கள் என்னென்னு பார்க்கலாம். உயர் அலைகள் கொண்ட கண்கவர் நீல கடல் காட்சி. ஆமாங்க, செம்மையாக இருந்துச்சு கடல். கடற்கரையில் பைக் சவாரி பண்ணலாம். கடற்கரையில் விளையாடி குளிக்கலாம். கடற்கரையில் அமைதியான மற்றும் புத்துணர்ச்சியூட்டும் நடை. மீதமுள்ளவர்களின் பார்வை கடலை இணைத்தால் ராமேஸ்வரத்தில் தெற்காசிய முடிவு. குளிர்காலத்தில் அக்டோபர் நவம்பர் பருவங்கள் கடற்புலிகள், பறவைகள் மற்றும் பிற நாடுகளிலிருந்து வரும் பறவைகள் தனுஷ்கோடி கோதண்டராமரின் கோவிலுக்கு அருகிலுள்ள அரண்மனையில் வருகின்றன. இந்த தனுஷ்கோடி கடற்கரை வந்து பதினைந்து கிலோமீட்டர் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாம். முகுந்தர் யார் சத்திரம் என்று அழைக்கப்படும் உயர் அலை கடற்கரை விளையாடுவதற்கு பாதுகாப்பான பகுதி. கடல் அலைகள் மிக அதிகமாக இருப்பதால் இது நீச்சல் தெரியாதவர்களுக்கு ஏற்றதல்ல. ஏன்னா அதிகபட்சம் உயரம் வந்து பன்னெண்டு அடி என பதிவு செய்யப்பட்டிருக்காங்களாம். இந்த கடற்கரையில் இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்வது பரபரப்பான அனுபவமாக இருக்கும். அடுத்து இன்னொரு நெக்ஸ்ட்டு முக்கியமானது என்னன்னு பார்த்தா அந்த அரிச்சல் முனை. அது வந்து அது வந்து இன்னும் நான் காட்டல, பின்னாடி வீடியோவில் வீடியோஸில் வரும். அது வந்து எப்படின்னா ரவுண்டாக வந்து ஷேப் மாதிரி முடியும். அந்த இடம் தான் வந்து இப்போது அந்த கடல் அலை வந்து மோதி மோதி அரிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
வாங்க இப்போ இந்த அரிச்சல்முனை பற்றி பார்க்கலாம். அரிச்சல்முனை வந்து இரண்டு கடல்களின் வங்காள விரிகுடா மற்றும் இந்திய பெருங்கடலோட ஒன்றிணைவு மற்றும் ராமேஸ்வரத்தின் முடிவடைவிடமே ஆகும். தனுஷ்கோடியில் உள்ள இந்த இடம் இந்தியா மற்றும் இலங்கையின் நில எல்லையாகும். இங்கிருந்து இலங்கை சுமார் பதினைந்து கிலோமீட்டர். இரு கடல்களின் இணைப்பு புள்ளி அரிச்சல்முனை நீச்சல் அல்லது குளிப்பதற்கு ஆபத்து என கருதப்படுகிறது. தற்போதைய நிலை என்னன்னு பார்த்தா, தற்போது தனுஷ்கோடி கம்பிப்பாடு பாலம், முகுந்தராயர் சத்திரம் ஆகிய கடற்கரை பகுதிகளில் மீன்பிடி தொழிலை நம்பி இருநூறுக்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் தற்காலிகமாக குடிசைகளை அமைத்து தினமும் தினமும் நாட்டுப்படகு, சிறிய வத்தைகளில் சென்று மீன் பிடித்து வாழ்ந்து வருகின்றனர். அவர்கள் தனுஷ்கோடிக்கு வரும் சுற்றுலா பயணிகளை நம்பி வாழ்ந்து வருகின்றனர். மீன் சுட்டு தருவது, சிப்பி முத்துக்களாலான மணி மாலைகளால் உள்ளிட்டவற்றை செய்து வருகின்றனர். முகுந்தராயர் சத்திரம் கடற்கரையிலிருந்து தனுஷ்கோடியின் கடற் கடைக்கோடி பகுதியான அரிச்சல்முனை கடற்கரை வரை நைன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தூரத்திற்கு புதிதாக தார் சாலை அமைக்கப்பட்டது. இப்போ நம்ம அதுக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு இடையிலே சின்ன சின்ன கடை மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே வந்து மீன் வந்து வறுத்து வச்சுருக்காங்க. செம்மையாக வாசம் வருது. வேணுமா இடையில பசி இருந்துச்சுன்னா சாப்பிட்டுக்கலாம். பட் ஆனால் சாப்பாடு கடைலாம் இருக்க மாதிரி தெரியல. மீன் மட்டும் தான் வறுத்து வச்சுருக்க மாதிரி தான் இருக்குது. ரெண்டு சைடுமே இருக்குது. நிறைய கடை வச்சுருக்காங்க. அங்கேயே உட்காந்து சாப்பிட்ற மாதிரியும் பிளேஸ் இருக்குது. தி தனுஷ்கோடி அரிச்சல் முனையில் கடல் நீரோட்டம் வேறு திசைக்கு திரும்பி மீண்டும் மணல் பரப்பு உருவாகியுள்ளது. இயற்கையின் அதிசயமான நிகழ்வான இது தனுஷ்கோடியில் அவ்வப்போது நிகழும். இது சுற்றுலா பயணிகள் ஆர்வமுடன் வந்து ரசிக்கிறார்கள். ராமேஸ்வரத்திலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தூரத்தில் தனுஷ்கோடி அரிச்சல்முனை கடற்கரை உள்ளது. சாலையின் இருபுறமும் கடல் சூழ காட்சி தரும் தனுஷ்கோடி உலகின் சிறந்த சுற்றுலா தலங்களில் ஒன்று. நாட்டின் பல்வேறு பகுதி மக்கள் தினமும் ராமேஸ்வரம் வருகின்றனர். அப்படி ராமேஸ்வரம் கோயிலுக்கு வரக்கூடியவர்கள் அப்படியே வாகனங்களில் தனுஷ்கோடி சென்று கடல் அழகை ரசித்து செல் செல்வார்கள். கண்டிப்பாக நீங்களும் வந்தீங்கன்னா தனுஷ்கோடியில் வந்து பார்த்து கடற்கரையில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போனீங்கன்னா செம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் தனுஷ்கோடிக்கு எளிதாக சென்று வசதிகள் வந்து இருக்குது. அடுத்து இந்த கடற்கரையில் வந்து புயல் வந்து புரட்டி போட்டதன் அடையாளமாக இன்றும் மிஞ்சி மிச்சம் இருப்பது எதுனா சிதிலமடைந்த ஒரு தேவாலயமும் சில கட்டடங்களும் மட்டுமே. இருப்பினும் தனுஷ்கோடியில் இன்னும் சில மீனவ குடும்பங்கள் வசிக்கின்றன. அவர்கள் தனுஷ்கோடிக்கு வரும் சுற்றுலா பயணிகளை நம்பி வாழ்கின்றனர். அந்த அரிச்சல் முனைக்கு போகிற வழியில் அந்த மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லாக தனியாக இருந்துச்சு. உள்ளே வந்து நிறைய மரமெல்லாம் இருந்துச்சு. உள்ளே போய் பார்த்தோம்னா அதுவும் கடற்கரையாக இருந்தது. இங்கே வந்து ஆனால் சில பேர் மட்டும் தான் இருந்தாங்க, நிறைய பேர் இல்லை. இதுவும் பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அடுத்து கிளம்பிட்டோம். எண்டு வரைக்கும் போகலான்னு போயிட்டுருக்கோம். மழை தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கொஞ்சம் நாங்கள் சீக்கிரமாக பார்க்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவசர அவசரமாக போயிட்டுருக்கோம். அப்புறம் போட்டிங்ஸ்லாம் இருந்துச்சு, நிறைய இருந்தது.
பார்க்கவே நல்லா இருந்தது. நிறைய கல் வந்து போட்டிருக்காங்க. ரோட் தண்ணி வந்து இந்த ரோட் சைடு வரக்கூடாதுங்கிறதுக்காக கல் சுற்றிலும் ரோட்டு ஓரத்தில் கல் மண்ணெல்லாம் ஒரு மூட்டையில் வந்து நிரப்பி போட்டு வச்சுருந்தாங்க, தண்ணி இங்கிட்டு வந்து வெளியில் வரக்கூடாதுங்கிறதுக்காக. இப்போ பாருங்கள், அரிச்சல்முனை கொஞ்சம் பக்கம் வந்துட்டோம். இங்கே பாருங்கள், வேவ்ஸ்லாம் செம்மையாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் தூறல் போட்டுக்கிட்டே இருக்கவும் காற்றுலாம் கொஞ்சம் பலமாக அடிக்கவும் நிற்கவே முடியல. அதனால் கொஞ்சம் பயமாக இருந்தது. அதனால் கொஞ்சம் அவசர அவசரமாக பார்த்துட்டு கிளம்பிட்டோம். இங்கே பாருங்க, நிறைய கல் போட்டிருக்காங்களா. இதில் வந்து தண்ணி வந்து இங்கிட்டு வராமல் இருக்கிறதுக்காக சேஃப்காக போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து ஒரு ஈவினிங் டைம் போனனால கொஞ்சம் வெயில் இல்லாமல் நல்லா கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இப்போது நாங்கள் அந்த அரிச்சல்முனை எண்டு வந்துவிட்டோம். ம் பாருங்கள், எல்லாம் இப்படி தான் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. நாங்கள் அதனால் கீழெல்லாம் போய் பார்க்கல, மேலே மட்டுமே பார்த்துட்டு வந்துட்டோம். அப்புறம் கீழே இறங்கி வந்துட்டோம். கொஞ்சம் மழை குறைஞ்சது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கடற்கரையில் கிடைக்கிற அந்த முத்து இதெல்லாம் வச்சு நிறைய பாசி மாதிரிலாம் செஞ்சுருந்தாங்க. அப்புறம் வந்து பேண்டு, ஜடைக்கு போடுற பேண்டு அதான் மாதிரிலாம் செஞ்சுருந்தாங்க. நல்லா இருந்தது. விலையும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இப்போது இந் இப்போ நம்ம போயிட்டுருக்க பிளேஸ் தான் அந்த அரிச்சல்முனை வந்துடுச்சு. அது வந்து கொஞ்சம் மழை இருக்கனால நாங்கள் டக்குன்னு வீடியோ எடுத்துட்டோம். ஒரே ஒரு ரவுண்ட் மட்டும் தான் எடுத்தோம், கம்மியாக தான் இருக்கும். இந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை தனுஷ்கோடி அரிச்சல்முனை எல்லையில் உள்ள சாலை வளைவை சுற்றி மூணு கிலோமீட்டர் சுற்றளவில் வடக்கு மற்றும் தெற்கு கடற்கரை பகுதி மணல் பரப்புடன் விசாலமாக இருந்தது. ஆனால் நாளடைவில் கடல் பரப்பினால் அரிச்சல்முனை சாலை வளைவை சுற்றியிருந்த மணல் பரப்பு முழுவதுமே கடலால் சூழப்பட்டுருச்சு. இது வந்து இயற்கை நிகழ்வு தான். அதாவது தனுஷ்கோடி அரிச்சல்முனை தெற்கு கடற்கரை பகுதி சில மாதங்களாகவே முழுவதும் கடலாக இருந்து வந்தது. அலையானது சாலையோர தடுப்புச் சுவர் வரை வந்து மோதியது. இங்கு ஆண்டின் சில மாதங்களில் மணற்பரப்புகளை கடல் நீர் விழுங்கி முழுவதுமாக கடலாக காட்சி தரும். பின்னர் கடல் நீரோட்டம் வேறு திசைக்கு திரும்பி மீண்டும் மணல் பரப்பாகிவிடும். இதுதான் இயற்கையான நிகழ்வு. இந்த மாதிரி இந்த தண்ணி அரிச்சு அரிச்சு அந்த இது வந்து அரிச்சுக்கிட்டே போகுதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த இடத்துக்கு வந்து அரிச்சல் முனைன்னு பேர் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த ராமேஸ்வரத்தில் உள்ள அக்னி தீர்த்தமும் கோயிலில் அமைந்துள்ள இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களில் நீராடி ராமநாத சுவாமியை வணங்கினால் மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆலயத்தில் இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களும் வெளியே இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களும் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆலயத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள் கிணறுகளாக அமைந்துள்ளன. வெளியே இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள் கோயிலுக்கு ஒரே எதிரே அமைந்துள்ள அக்னி தீர்த்தம் எனும் கடலில் அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது. ராமேஸ்வரம் கோயில் வழிபாடு செய்ய விரும்புபவர்கள் முதலில் அக்னி தீர்த்தம் என கூறப்படக்கூடிய சமுத்திரத்தில் நீராடி விட்டு தான் கோயிலில் உள்ள இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களையும் குளித்துவிட்டு உடையை மாற்றிக்கொண்டு சுவாமியை தரிசனம் செய்ய வேண்டும் என்பது ஐதீகம்.
நம்ம ட்ரெஸ்ஸை மாற்றி தான் போகணும். ஈர ட்ரெஸ்ஸோடு வந்து கோயிலில் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன் அக்னி தீர்த்தம் என அழைக்கப்படுகிறதுனா, ராவணனிடமிருந்து மீட்கப்பட்ட சீதா தேவி தன் கற்பை நிரூபிக்க அக்னி பிரவேசம் செய்ய வைத்தார் ராமன். அப்போது சீதையின் கற்பு திறன் அக்னியை சுட்டதாகவும் அதை தாங்க முடியாத அக்னி பகவான் கடலில் மூழ்கி தன் வெப்பத்தை தணித்து கொண்டதாகவும் புராண வரலாறு கூறுகிறது. இதன் காரணமாக அக்னி தீர்த்த என அழைக்கப்படுகிறது. நாம் இங்கே வந்து தனியாக அந்த தீர்த்த குளத்தில் வந்து நீராட போனோம்னா கொஞ்சம் தான் விலகும். ஃப்ரீயாக போனோம்னா இதே அங்கே வந்து ஒரு ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டு ஆள் இருப்பாங்க. அவங்கள்ட்ட வந்து நம்ம சேஞ்ச் இவ்வளோன்னு சொல்லி கொடுத்தோம்னா ஒரு ஆளுக்கு நூறுரூவா நூற்றி இருபது இந்த மாதிரி வரும். கொடுத்தோம்னா குரூப்பாக கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ வந்து நம்ம தலையில் நல்லா நிறைய ஊற்றுவாங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணால் ஈஸியாகவும் முடிஞ்சிடும். இந்த அக்னி தீர்த்தக்கரையில் ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை ஆகிய நாட்கள் வந்து முன்னோர்களுக்காக அந்த தர்ப்பணம் கொடுக்க பல்லாயிரக்கணக்கானோர் கூடுவாங்களாம். இங்கே அது ரொம்ப பண் இங்கே பண்ணுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆலயத்தில் இருக்கும் இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களும் பலன்களும் என்னென்னு பார்க்கலாம். மகாலட்சுமி தீர்த்தம் செல்வ வளமா, சாவித்திரி தீர்த்தம் பேச்சு திறன் வளருமா, காயத்ரி தீர்த்தம் உலக நன்மை ஏற்படும், சரஸ்வதி தீர்த்தம் கல்வி உயரும், சங்கு தீர்த்தம் சுகபோக வசதி வாழ்வு தரும், சக்கர தீர்த்தம் மன உறுதி உண்டாகும், சேது மாதவ தீர்த்தம் தடைப்பட்ட பணிகள் வெற்றி பெறும், நல தீர்த்தம் தடைகள் நீங்கும், நீல தீர்த்தம் எதிரிகள் நீங்குவர், கவய தீர்த்தம் பகை மறையும், கவாச்ச தீர்த்தம் கவலை தீரும், கந்தமாதன தீர்த்தம் உங்கள் துறையில் வல்லுநராகலாம். பிரம்மகத்தி தீர்த்தம் பிரம்மகத்தி தோஷம் தீருமா, கங்கா தீர்த்தம் பாவங்கள் பொடிபடும், யமுனை தீர்த்தம் பதவி சேரும், கயா தீர்த்தம் முன்னோர் ஆசி கிடைக்கும், சர்வ தீர்த்தம் முற்பிறப்பில் செய்த பாவம் நீங்கும், சிவ தீர்த்தம் சகல பிணிகளும் தீரும், சத்யாமிர்த தீர்த்தம் ஆயுள் விருத்தியாகும், சந்திர தீர்த்தம் கலை ஆர்வம் அதிகரிக்கும், சூரிய தீர்த்தம் தலைமை பண்பு முதன்மை ஸ்தானம் கிடைக்கும், கோடி தீர்த்தம் முக்தி அடையலாமா. அடுத்து இந்த கோயிலில் இருக்க பாதாள பைரவர் அவரை பற்றி பார்க்கலாம். ராமேஸ்வரம் ராமநாதர் சிலை உருவாக்கி சிவலிங்க பூஜை செய்த ராமபிரானின் பிரம்மகத்தி தோஷம் நீங்கியது. அந்த தோஷம் எங்கு செல்வது என்று தெரியாமல் திணறியது. யாரையாவது பற்றி கொள்ளலாமா என என்ன சென்று கொண்டிருந்த போது சிவபெருமான் தன் வடிவங்களில் ஒன்றான பைரவரை அனுப்பி அந்த பிரம்மகத்தி தோஷத்தை தன்னுடைய பாதங்களில் அழுத்தி பாதாளத்திற்கு தள்ளினார் அப்படின்னு கதை இருக்கு. பின்னர் ஆலயத்திலேயே தங்கிய பைரவர் தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களின் பாவத்தை பாதாளத்திற்கு தள்ளி அருள் வழங்கி வருகிறார். அதனால்தான் இவருக்கு பாதாள பைரவர் என பெயர் வந்தது. இவருடைய சன்னதிக்கு அருகில் தான் முக்தி தரக்கூடிய கோடி தீர்த்தமும் உள்ளது.
அப்புறம் ராமேஸ்வரம் கோயிலின் அம்பாளின் சன்னதியான பர்வ பர்வதவர்த்தினி அம்பாள் சன்னதி பிரகாரத்தில் இரண்டு விநாயகர்கள் அடுத்தடுத்து அமர்ந்து அருள் பாலிக்கின்றனர். இவர்கள் காவி உடை அணிந்து பக்தர்களுக்கு அருளுகின்றனர். குழந்தை வரம், செல்வ செழிப்பு வேண்டுவோருக்கு இந்த விநாயகரின் அருள் விரைவாக கிடைக்குமாம். பர்வதவர்த்தினி அம்பாள் சன்னதி. இந்த கோயிலில் தாயார் பெயர் பர்வ பர்வதவர்தனி அம்பாள். இந்த அம்பிகை அமைக்கப்பட்டுள்ள பீடத்திற்கு கீழே தான் ஆதிசங்கரர் நிறுவிய ஸ்ரீ சக்கரம் வைக்கப்பட்டுள்ளது. ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் இதுவும் ஒன்று. இந்த அம்பிகைக்கும் தமிழ் வருட பிறப்பான சித்திரை ஒன்றாம் தேதி சந்தன காப்பு சாற்றி அலங்காரம் செய்வது வழக்கம். அம்பாள் பிரகாரத்தில் விடணன் அமைந்த ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட பெருமாள் காட்சி தருகிறார். கோவிலின் முன் பிரகாரத்தில் சீதாதேவி அமைத்த மணல் லிங்கத்தை ராமர் பூஜை செய்யும் சன்னதி அமைந்துள்ளது. பல்லாயிரம் ருத்ராட்சங்களால் வேயப்பட்ட பந்தலில் நடராசர் காட்சி தருகிறார். இங்கே அமைந்துள்ள இரண்டு லிங்கங்களுக்கும் மத்தியில் சங்கர நாராயணர், சரஸ்வதி அர்த்தநாரீஸ்வரர், ஏகாதச ருத்ரலிங்க சன்னதிகள் அமைந்துள்ளன. நாங்கள் தனுஷ்கோடி சுற்றி பார்த்துட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். பாய்.